நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு காவல் நிலையத்துக்கு இரண்டு வழக்கறிஞர்கள் என்கிற விதம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களுக்கு வழக்கறிஞர்களை நியமிக்க போறதா தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அந்த செய்தி இன்னைக்கு காலையிலேருந்தே நியூஸ் சேனல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எதனால இந்த மாதிரியான ஒரு முயற்சியை விஜய் பண்றாரு? பொதுவாக ஒரு அரசியல் கட்சி தொடங்குறாங்க அப்படின்னா பூத் கமிட்டி அமைக்கிறதுல தான் ஆர்வம் இருக்கும். பூத் கமிட்டிகள் அமைத்து அதில் சரியான நபர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள முதல்ல கொண்டு வரணுன்றதான் எல்லா அரசியல் கட்சிகளும் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு தேர்தல் நடக்கும்போது பூத் கமிட்டிஸோட ரோல் ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு பூத் ஏஜென்ட்டாக அந்த பூத்தில் உட்காந்து யார் யாரெல்லாம் ஓட்டு போட வராங்க, சரியான நபர்கள் வாக்களிக்கிறாங்களா அப்படிங்கிறத சரி பார்க்கணும். வேட்பாளருடைய முகவராக அவங்க உள்ளே உட்காந்து வேலை செய்வாங்க. அப்படி ஒரு சட்டமன்ற தொகுதியில் எத்தனை பூத் கமிட்டிகள் இருக்கோ எல்லா பூத் கமிட்டிலையும் ஒரு ஏஜென்ட்டை உட்கார வைக்கிறதே பெரிய சிரமம். இன்னைக்கு திமுக அதிமுக மாதிரியான பெரிய கட்சிகளுக்கு மட்டும்தான் அந்த ஸ்ட்ரென்த் இருக்குது. அதனால தான் அவங்க ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு செல்வாக்காக இருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக அந்த பூத் கமிட்டிக்கு வெளியில உட்கார்ந்து வரக்கூடியவர்களை கைட் பண்ணுறது, எத்தனை பேர் அங்கே ஓட்டு போடுவாங்க, இவங்க ஒரு கட்சிக்கு ஆதரவாக ஓட்டு போடுறவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள அவங்க வீட்டிலேருந்து பூத் கமிட்டிக்கு வர வைப்பதற்கான முயற்சிகளை பல விதத்தில் இவங்க எடுப்பாங்க. எலெக்ஷன் நேரத்தில் அவங்கள வண்டி வச்சு கூட்டு வர்றதோ இல்லை அவங்கள காசு கொடுத்து கூட்டு வர்றதோ சட்டவிரோதம் அப்படின்னாலும் கூட அங்கே வாக்காளர்களாக இருக்கக்கூடியவர்கள் பூத்துக்கு வந்து ஓட்டு போடுற வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க இந்த பூத் கமிட்டி உறுப்பினர்கள். இவங்க தான் ஒரு கட்சியினுடைய ஆணி வேர்னு சொல்லலாம். அந்த மாதிரியான பணிகளில் தீவிரமாக வேலை செய்வாங்க. விஜய் கட்சியிலையும் அந்த வேலைகள் ரொம்ப வேகமாக நடக்கிறதா சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கும் மேலான பணிகள் முடிவடைந்திருப்பதா தகவல்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டு வழக்கறிஞர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு சட்ட உதவி மையம் ஏற்கனவே விஜய்க்கு இருக்குது. தமிழக வெற்றி கழகம் சார்பாக சட்ட உதவி மையம்னு ஒன்று அமைச்சு வழக்கறிஞர்கள்லாம் அதில் இருக்காங்க. பொதுமக்களுக்கு அதில் உதவிகள் செய்வதற்காக அந்த வேலையை நாங்கள் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. வழக்கறிஞர் அணியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தடுன்னு கூட நம்ம அதை பார்க்கலாம். ஆனால் எதனால இந்த ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் ஸ்டேஷன் அதுக்கு ரெண்டு வழக்கறிஞர் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் அப்படிங்கிறத விசாரிக்கும் போது அதுக்கு ரெண்டு காரணம் அவங்களே சொல்லியிருக்காங்க. இது வழக்கறிஞர்கள் வந்து பொதுமக்களுக்கும் உதவி செய்வாங்க, அதே மாதிரி கட்சிக்காரங்களுக்கும் உதவி செய்வாங்க தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் ஒரு அரசியல் இயக்கமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது சட்ட ரீதியாக நிறைய விஷயங்களை கையாள வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கிளை ஒரு கிளையிலிருந்தோ ஒன்றியத்திலிருந்தோ ஒரு சின்ன பொதுக்கூட்டம் போடுறாங்க, இல்லை சின்னதாக ஒரு கூட்டம் போட போகிறாங்க அப்படின்னாலும் காவல் நிலையத்தில் போய் அனுமதி வாங்க வேண்டிய தேவை இருக்கும். காவல் நிலையத்தில் அனுமதி வாங்குறது, போலீஸ் சொல்லக்கூடிய விஷயங்களை சட்ட ரீதியாக புரிஞ்சுக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து சாதாரணமாக இன்றைக்கி வந்து ஒரு வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய சேலரிடி எம்ப்ளாயிஸாக தான் நிறைய பேர் தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பாங்க. பெரிய பெரிய அரசியல் கட்சிகளில் அனுபவம் வாய்ந்தவர்களோ அல்லது இருபது முப்பது வருஷமாக அரசியலே இருக்கிறவங்களோ கிடையாது. இருக்கலாம், அப்படி இருக்கிறவங்க ரொம்ப குறைவாக இருப்பாங்க. அப்போது வந்து அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு சட்ட ஆலோசனைகள் தேவைப்படும். ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு அனுமதி வாங்குறதுக்கான லெட்டர் கொடுக்கறது, காவல்துறை சொல்லக்கூடிய சட்ட பிரிவுகளை புரிஞ்சுக்கிறது, இப்படி எல்லாத்தையுமே அவங்க கவனிக்க வேண்டிய தேவை இருக்கும். அந்த இடத்துல வழக்கறிஞர்கள் இல்லாமல் நேரடியாக இவங்களே போகிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு சரியாக வரும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. சில இடங்கள்ல அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கலாம். வழக்கறிஞர்கள் மூலமாக போகும்போது காவல் நிலையத்திலையும் அதற்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. தேவையில்லாத குழப்பங்களையோ பிரச்சனைகளையோ இது தவிர்க்கும் அப்படிங்கிறதுனால தான் விஜய் இந்த மாதிரியான ஒரு டீமை ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லா அண்ட் ஆர்டர் போலீஸ் ஸ்டேஷன்ஸ்னு பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் இருக்குது. ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் பார்க்கும்போது இருநூறுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் இருக்குது. ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன்ஸ் ஒரு நாற்பத்தி ஏழு இருக்கும். அது இல்லாமல் டிராஃபிக் போலீஸ் ஸ்டேஷன்ஸும் தனியாக இருக்கும். இந்த மாதிரி வெவ்வேறு வகையான காவல் நிலையங்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் ரெண்டு வழக்கறிஞர்கள்னு சொல்லும்போது ஏறத்தாழ ஒரு சட்டமன்ற தொகுதி அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய அரசியல் ரீதியான பணிகள் எல்லாமே சட்டமன்ற ரீதியாகத்தான் இருக்குது. இப்போ காவல் நிலையங்கள் வாரியாக ரெண்டு வழக்கறிஞர்கள்னு சொல்லும்போது கட்டமைப்பை பலப்படுத்தக்கூடியதில் இதுவும் ஒரு பகுதின்னு சொல்கிறாங்க. எப்படி பூத் கமிட்டி அமைப்பது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணுறதுக்கான வேலைக்கான அடிப்படையோ, அதே மாதிரி சட்ட ரீதியாக மன்றத்துக்கு தேவையான உதவிகளையும் அந்த கட்சிக்கு தேவையான உதவிகளையும் பண்ணுறதுக்கு தான் தமிழக வெற்றிக் கழகம் இந்த பணிகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஜூன் நாலுக்கு பிறகு விஜயினுடைய கட்சியான தமிழக வெற்றி கழகம் ரொம்ப வேகமாக அரசியல் பணிகளில் ஈடுபட போகிறதாகவும் சொல்கிறாங்க. ஏற்கனவே விஜய் கட்சி அறிவித்த பிறகு விஜய் விஜய் கட்சி தொடங்குவதாக பிப்ரவரி ரெண்டாம் தேதி அறிவிக்கிறாரு. அதன் பிறகு உறுப்பினர் சேர்க்கைக்கான நிகழ்ச்சியும் அவர் தொடங்கி வச்சார். அவரும் ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தார். தமிழக வெற்றி கழகத்தில் எங்களுடைய கொள்கைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கிட்டு நீங்கள் கட்சியில் உறுப்பினராக சேரலாம் அப்படிங்கிற சொன்னதுக்கப்புறமா ஆஃப்லைனில் நிறைய இடங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நடத்தினாங்க. அது ஆஃப்லைனில் நடத்தப்பட்டாலும் அந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க செயலிகள் மூலமாக மட்டுமே நடத்தப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக கோடை காலத்தில் தண்ணீர் பந்தல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே அதை பண்ணுவாங்க. பெரும்பாலும் அது எப்படி இருக்கும் அப்படின்னா முதல் நாள் ரெண்டு நாள் வந்து அந்த தண்ணீர் பந்தலுக்கான அடையாளம் இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து வெறும் அந்த தண்ணீர் பந்தல் மட்டும்தான் இருக்குமே தவிர அங்கே தண்ணீர் இருக்கா இல்லையான்றது பெரிய கேள்விக்குறி. இதில் நான் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் மாநிலம் முழுவதும் தண்ணீர் பந்தல்கள் அமைச்சிருக்காங்க. இது விஜய் சொல்லி தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. சென்னை சிட்டிக்குள்ளேயே பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல திமுக, அதிமுக, பாஜக இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் ஏற்கனவே இருக்கிறவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் தண்ணீர் பந்தல்கள் அமைச்சிருக்காங்க. ஆனால் இதில் என்னன்னா மற்ற அரசியல் கட்சிகள் எப்படி வந்து முதல் நாள் அந்த தண்ணீர் பந்தல் வைக்கும் போது பார்த்தோம்னா தர்பூசணி கொடுப்பாங்க, கிருணி பழம் இருக்கும், அங்கே பல வகையான பழங்கள் இருக்கும், பழச்சாறுகள் கொடுப்பாங்க, ஆர்ஓ ஃபில்டர் வாட்டர் இருக்கும். இது எல்லாமே கொடுத்து பிரம்மாண்டமான முறையில் இந்த தண்ணீர் பந்தலை தொடங்கி வைப்பாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் நம்ம நேரடியாக அங்கே போய் விசிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான இடங்களில் அந்த தண்ணீர் பந்தலில் தண்ணீர் பானையும் இருக்காது. சில இடங்களில் தண்ணீர் இருந்தால் அதை குடிக்கிறதுக்கான டம்ளர் இருக்காது, இல்லை வெறும் பானை இருக்கும். அதுக்கப்புறமா அது வந்து செயல்படாமையே போயிடும். இப்படி தான் பல இடங்கள்ல இருக்கும். சில நேரங்கள்ல அதை சரியாக ஃபாலோ பண்ணி பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. விஜய் மாற்று சக்தின்னு சொல்லி தான் அரசியலுக்குள்ள வராரு. தமிழக வெற்றி கழகம் ஏற்கனவே இருக்கிற கட்சிகள்ல இருந்து மாறுபட்டு தான் நாங்கள் மக்களுக்கான சேவையை செய்ய போறோம்னு சொல்றாங்க. அரசியல் என்பது எனக்கு இன்னொரு வேலை கிடையாது, அது ஒரு புனித பணின்னு ரொம்ப தெளிவாக விஜய் அவருடைய குறிக்கோள் என்ன, அவருடைய கோல் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. நான் நேற்று வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் பார்த்தேன். அதில் இந்த ஃபோட்டோ வந்து கிரிட்டிசைஸ் பண்ணப்படுது. இந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு நிறைய பேர் இதை விமர்சிக்கிறாங்க. எனக்கும் கூட இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது அந்த கேள்வி எழுந்தது. ஏன்னா இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது இந்த தண்ணீர் பந்தல்லையும் ஒரு தண்ணி கேன் வச்சுருக்காங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் என்ன கேள்வி வருது அப்படின்னா, இந்த ஃபோட்டோவை பார்க்குற எல்லாருக்குமே மாற்றம்னு சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் கட்சியை தொடங்குறீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது நீங்களும் மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி தான் இருப்பீங்க போலயே அப்படிங்கிற கேள்வி தான் வருது. ஏன்னா ஒரு தண்ணீர் பந்தல் அமைக்கும் போது அதுக்கான ஒரு குறைந்தபட்ச செலவு நிச்சயமாக இருக்கும். அதை யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் பொதுமக்களுக்கு தெரியணும். அதுக்காக அந்த கட்சியினுடைய பேரையோ அந்த கட்சியின் தலைவர் ஃபோட்டோவையோ பயன்படுத்துறதுல எந்த ஒரு கேள்வியும் யாருக்கும் இருக்க போகிறதில்ல. எல்லாருமே இதை பண்ணுறாங்க. ஆனால் அந்த தண்ணீர் பந்தலை அந்த கேப்ஷன் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த தண்ணி கேனோட விலை முப்பது ரூபா தான் இருக்கும், ஆனால் அதுக்கு இவங்க செலவு பண்ண காசு ஐயாயிரம் ரூபா இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை வந்து அவங்கள குறை சொல்கிறதுக்காக போட்டிருக்கலாம், அவங்கள பிடிக்காதவங்க போட்டிருக்கலாம், இல்லை விமர்சிக்கிறவங்க போட்டிருக்கலாம். அதை ஏன் பண்ணாங்க அப்படிங்கிறது செகண்டரி. பட் எல்லாரும் பண்ணுறது தான் நீங்களும் பண்ண போகிறீங்க அப்படின்னா மக்கள் எப்படி உங்களை மாற்று சக்தியாக பார்ப்பாங்க? இன்றைக்கி அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டே இருக்காங்க. நேரடியாக பார்க்குறாங்க, இல்லை சோசியல் மீடியாவில் ஏதோ ஒரு வகையில் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. எது சரி எது தப்பு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். மற்ற கட்சிகள் மாதிரி தான் தமிழக வெற்றி கழகமும் இருக்கும் அப்படின்னா அது மாற்று சக்தியாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப அழுத்தமாக முன்வைக்கப்படும். அதே நேரத்தில் தொடர்ந்து நல்ல முறையில் இந்த தண்ணீர் பந்தலை செய்கிறதையும் பார்க்கலாம். தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தினமும் வந்து அவங்க என்ன பண்ணுறோன்றதை ட்விட்டரில் வீடியோவாகவே போடுறாங்க. தினமும் அது முதல் நாள் எப்படி அமைக்கப்பட்டதோ அதே மாதிரி day fifteen, day sixteen, day seventeen ஒவ்வொரு நாளும் அந்த தண்ணீர் பந்தல் செயல்படுறதை என்ஷூர் பண்ணுறாங்க. அது வந்து நல்ல விஷயம்தான். இப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக அதை செயல்படுத்தும் போது மே மாதம் அரசியல் கட்சிகள் தண்ணீர் பந்தல் தொடங்குறது ரொம்ப சாதாரண விஷயம். டே ஒன்ல வந்து பழ ஜூஸ் கொடுப்பாங்க, ஐஸ் வாட்டர் இருக்கும், நீங்கள் என்ன வேணுமோ மோர் எல்லாமே இருக்கும். ஆனால் அடுத்த நாள் ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்லும்போது ஒருத்தர் மட்டும் முதல் நாள் ஆரம்பித்து கடைசி நாள் வரைக்கும் அதை பர்ஃபெக்டாக பண்ணுறாங்கன்னா மக்கள் தன்னால் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, இதை யார் பண்ணா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்துல ஃபோட்டோஸ் வைக்கிறதுக்கும் விளம்பரப்படுத்துறதுக்கும் அதிகமான பணத்தை செலவு பண்ணும்போது அது மக்கள்கிட்டயே ஒரு வெறுப்பை ஏற்படுத்திடும். அதை வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு கேள்வியாக முன்வைக்குது. இதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இலவசமாக பால் ரொட்டி கொடுக்கறது, பிளட் டொனேஷன் பண்ணாங்க, இப்படி ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டே இருந்தாங்க. விழியகம்னு ஒன்று ஐ டொனேஷன் பண்ணுறதுக்காக ஒரு ஆப் கிரியேட் பண்ணாங்க. இப்படி நிறைய விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நினைக்கிறேன், கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக இல்லை தமிழக வெற்றி கழகம் சார்பான்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு அந்த பயனாளிகளுக்கு கொடுக்குறாரு, ரிப்பன்லாம் கட் பண்ணி வைக்கிறாரு. பண்ணது நல்ல விஷயம் தான். ஆனால் அதை சோஷியல் மீடியாவில் ப்ரமோட் பண்ண விதம் வந்து நல்ல விஷயத்துக்காக பண்ணது அப்படியே டோட்டலாக அகெயின்ஸ்டாக மாறி கடுமையான விமர்சனங்கள். ஒரு சின்ன இந்த வீட்டை கட்டி கொடுத்துட்டு இவ்வளோ பெரிய விளம்பரம் தேவையா, இது என்னங்க அப்படின்னு சொல்லி டோட்டலாக ஒரு பெரிய கெட்ட பேரை வந்து அது ஏற்படுத்தி கொடுத்துச்சு. மாற்றம்னு சொல்லக்கூடியவர்கள் ஏற்கனவே இருக்கிறவங்க தான், ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் என்ன பண்ணுதோ அதை தான் இவங்களும் பண்ண போறாங்கன்னா அது மாற்றமாக இருக்காது அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் சொல்லக்கூடியதாக இருக்குது.
இந்த மாதிரி ஃபோட்டோஸோ இல்லை வீடியோஸோ வரும்போது அதில் வரக்கூடிய கமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, எங்க விஜய் வந்தால் புதுசாக ஏதோ ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா இவங்களும் அதை தாங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் ஓவராலாக பார்க்கும்போது சில நிறை குறைகள் இருக்கும். அதை தாண்டி விஜய் என்ன பண்ண போறாரு, தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தமிழக மக்கள்கிட்ட இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய போறாங்களா, இல்லை அவங்களும் இன்னொரு அரசியல் கட்சியாக இருக்க போறாங்களா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.